பழனியில் கோல்டன் கல்வி நிறுவனங்கள் நர்சிங் முதலாம் ஆண்டு மாணவிகள் சேர்க்கை துவக்க விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆர் எஃப் ரோட்டில் அமைந்துள்ள தனியார் மாலில் கோல்டன் கல்வி நிறுவனம் ஐந்தாவது முதலாம் ஆண்டு மாணவிகள் துவக்க விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக Mercy Senthilkumar, Lions Subburaj, Lion Ashok, doctor Vimalkumar, doctor Karthik, doctor Murugesh, P S Karthikeyan, Subramani Senthilkumar மற்றும் கல்வி நிறுவனர் மாசிலாமணி காளியப்பன் மாணவிகளிடம் உரையாற்றிய பொழுது, பிளஸ் டூ முடிக்கும் பெரும்பாலான மாணவிகள் தேர்வு செய்யும் கல்வியாக செவிலியர் படிப்புள்ளது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற மாணவிகள் பெரும்பாலும் செவிலியர் படிப்பையே அதிகம் தேர்வு செய்கின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் படிப்பு முடித்ததும் உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ எளிதில் வேலை கிடைக்கும் என்பதால் செவிலியர் படிப்பை மாணவிகள் அதிகம் விரும்புகின்றனர். பிளஸ் டூ வகுப்பில் உயிரியல், வேதியியல், இயற்பியல் பாடப்பிரிவுகளை படித்தவர்கள் நர்சிங் படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். செவிலியர்களின் பணி மன நிறைவை கொடுக்கும் தனித்தன்மை வாய்ந்தது. மருத்துவத்துறையில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மகத்தான பணியாகத்தான் செவிலியர் பணி பார்க்கப்படுகின்றது. செவிலியர்கள் அனைவரும் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என கூறினார். இவ்விழாவில் முன்னாள் பயின்ற மாணவிகள், முக்கிய பிரமுகர்கள், ஆர்வலர்கள், பத்திரிகை நண்பர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆசிக் அலி.